ஆகஸ்ட் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தவெக தலைவர் விஜய் மதுரையில 2வது மாநில மாநாட்டை வந்து நடத்தினாரு. இந்த மாநில மாநாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் வந்து வந்திருக்காங்க அந்த மாநில மாநாட்டுக்கு. இதுல எல்லா விதமான வசதிகளையும் அவர் செஞ்சு கொடுத்திருந்தாரு. இவருடைய பேச்சு, அதாவது அவருடைய உரையில வந்து மக்கள் நிறைய விஷயங்களை எதிர்பார்த்தாங்க. இவர் வந்து எல்லா கட்சிகளையும் சீன்ற அளவுக்கு பேசியிருந்தாரு. இபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிஎம் நம்ம மு.க. ஸ்டாலினா இருக்கட்டும், பிரதமர் மோடியா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பத்தியா இருக்கட்டும், இவர்களை பத்தி எல்லார பத்தியுமே ரொம்ப வந்து விமர்சனம் பண்ணி பேசினார். இவர் பேசிட்டு இதுக்கு சில விமர்சனங்கள் ஒவ்வொரு கட்சியில இருந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. எதிர்ப்பு கருத்துக்கள் வந்திருந்து. சரத்குமார் சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் சொல்லி பேசுனது அந்த அளவுக்கு ஒரு அரசியல வளரல என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயங்களை நோட் பண்ணியிருக்கேன். நான் கள்ளக்குறிச்சியில ஒரு மீட்டிங் இருக்கு, அதை நான் பேசும்போது தெளிவா பேசுறேன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சீமான் வந்து சொன்னா ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு குட்டி கதையை வந்து இவர் சொன்ன மாதிரி சொல்லியிருந்தாரு. இதற்கு மக்கள் தரப்புல இருந்து என்ன கருத்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நல்ல விஷயத்தை யார் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த குட்டி கதை மூலமா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவங்க தான் தமிழ்நாட்டு ஆளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா மக்கள் தரப்புல எதிர்பார்த்த முக்கியமான விஷயங்கள் கடந்த 2 மாசமா நடந்துட்டு இருக்கு. 2-3 விஷயங்கள் வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்களையே சொல்லப்போனா உலகத்தையே வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குற விஷயம். ரிதன்யா வரதட்சணை கொடுமை வழக்கு, அஜித்குமார் லாக்அப் டெத், கவின்குமார் ஆணவ கொலை. இந்த 3 விஷயங்களை பத்தி கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க எல்லாருமே. ஆனா அவர் வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசவே இல்லை. இந்த விஷயத்துல இருந்தா ஒரு இதை பத்தி கூட அவர் பேசல. நல்லது பண்ணுவேன், நல்லது பண்ணுவேன், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், வயதானவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், மூன்றாம் பாலினத்தவருக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், சிறுவர் சிறுமிகளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரே தவிர இந்த முக்கியமான விஷயங்களை பத்தி அவர் எதுவுமே பேசல அப்படிங்கிறது வந்து மக்களிடையே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி பேசியிருக்கணும், அதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிறத பேசியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா தலைவர்கள் மாதிரி தான் இவரும் வந்து நல்லது பண்ணுவேன் நல்லது பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க தவிர எல்லாருமே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நல்லது பண்றது கிடையாது. இவரும் அது மாதிரிதான் பேசிருக்காருங்கிற மாதிரி மக்கள் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து முதல்வரா வந்தா 2026ல ஆட்சி அமைத்தால் அவர் நல்லது பண்ணுவாரா, இல்ல எல்லாரும் மாதிரி தான் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? மக்கள் நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.